ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி ரேஷன் துவரம்பருப்பு வச்சு ஒரு பருப்பு வடை சுட்டுடலாம். ரொம்ப வந்து லைட் வெயிட்டாக சூப்பராக இருக்கும், மொறு மொறுன்னு. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். நான் அதுக்கு ரேஷன் துவரம்பருப்பில் இந்த டம்ளரில் நான் 2 கிளாஸ் அளவு எடுக்கிறேன். இது வந்து ஒரு டம்ளர் வந்து 1/4 கிலோ அளவு. நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி மெஷர் பண்ணிக்கோங்க. நான் 2 டம்ளர் அளவு போட்டுடுறேன். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் 2 டம்ளர் அளவு போட்டுடலாம். இன்னொரு டம்ளர் போட்டாச்சு. இதுக்கு ஒரு 1/4 டம்ளர் அளவு உளுந்து போட்டால் போதும். அடுத்து ஒரு 2 டீஸ்பூன் அளவு பச்சரிசி போட்டுடலாம். இது எல்லாத்தையும் நல்லா சுத்தமாக கழுவிட்டு நல்லா வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாங்க. ஊறின பிறகு காட்டுறேன். நல்லா அரை மணி நேரமாக ஊறிட்டுருக்குங்க அந்த பருப்பு. பாருங்க, இது ரேஷன் பருப்புன்றதுனால நம்ம ஊறின பிறகு லைட்டாக ஒரு கழுவு கழுவிட்டு கிரைண்டரில் போட்டு ஆட்டிடலாம். இப்போ நான் சுத்தமாக நல்லா கழுவிட்டு நல்லா தண்ணி வடி வச்சுட்டேங்க நான். இப்போ இதை வந்து கிரைண்டரில் போட்டுடலாம். இப்போ கிரைண்டர் ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணி இல்லாமல் போட்டுக்கலாம். ஓட ஓட போடுங்க, மொத்தமாக போடாதீங்க. ஊறின தண்ணியே போதும், முதல்ல வந்து தண்ணி ஊற்றிடாதீங்க. ஒரே இடாவே எல்லாம் பருப்பையும் போட்டுடுறேன். அவ்வளோதான், எல்லாத்தையும் போட்டாச்சு. தண்ணியே ஊற்றலை, அப்படியே ஓடிட்டுருக்கு. இது அரைக்க அரைக்க நல்லா உளுந்து பக்குவத்துக்கு வரும் பாருங்கள். ஒரு 10 நிமிஷத்தில் அரைஞ்சிருங்க. பாருங்க, பாதி அரைஞ்சிருச்சு. எந்த பக்குவத்தில் நான் எடுக்கணும்னு சொல்லிட்டு காட்டுறேன். கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றாதீங்க, அப்போ தான் நல்லா வந்து எண்ணெய் உரியாமல் வந்து வடை சூப்பராக வரும். இந்த பருப்பு வடைக்கு ஒரு 1/4 கிலோ அளவு நான் வெங்காயம் எடுத்திருக்கேன். இதை வந்து எல்லாம் நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு வந்துடலாம். பருப்பு வந்து இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். ஒரு சொட்டு கூட தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. அவ்வளோதாங்க, வழிக்கிற பக்குவத்துக்கு வந்துருச்சு. கரெக்டாக இருக்கும். இது பாருங்கள், உளுந்து மாதிரியே இருக்குது. எப்படி உளுந்தில் நம்ம தண்ணி ஊற்றாமல் லைட்டாக தெளித்து ஆட்டுறோமோ அது அந்த மாதிரி பக்குவத்தில் எடுக்கணும். நான் வந்து ஊற வச்ச தண்ணியில் ஈரத்துலேயே கரெக்டாக போச்சு. ஒரு சொட்டு கூட நான் தண்ணி ஊற்றலை. இதுதான் கரெக்டான பக்குவம். போட்டால் இப்படி உருண்டையாக இருக்கணும். இப்போ வந்து அகல பாத்திரத்தில் வழித்து எடுத்துடலாம்.
இப்போ எல்லா மாவு வலிச்சு எடுத்தாச்சு. பாருங்கள், நம்மளுக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த மாவில் ஒரு அரை டீஸ்பூன் அளவு பெருங்காயம் போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு சோம்பு போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து உப்பை வந்து நல்லா கலக்கி விட்டுருங்க. நீங்கள் சுடுறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னே வந்து இந்த ப்ராசஸ் செய்யுங்க. கலந்து வச்சுட்டு ரொம்ப நேரம் வச்சிடாதீங்க. வெங்காயம் போட்டோன்னே நீத்து போயிடும். இப்போ நல்லா உப்பு வந்து எல்லா இடத்துலையும் கலந்துருச்சு. 100 பருப்பில் கூட செய்யலாங்க. ஒரு 10 வடை வரும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்காக வந்து டக்குன்னு செஞ்சிடலாம். 20 நிமிஷத்துலேயே ஊறிடும். ஆனால் நான் வந்து இன்றைக்கி அரை மணி நேரம் ஊற வச்சேன். இப்போ இதில் வந்து பச்சை மிளகா போட்டுக்கலாம். நான் ஒரு 5 பச்சை மிளகா 6 பச்சை மிளகா கட் பண்ணியிருக்கேங்க. அடுத்து கொஞ்சமாக வந்து பொடியாக நறுக்குன கருவேப்பிலை, பொடியாக நறுக்குன வெங்காயம். வெங்காயம் நான் வந்து 1/4 கிலோ போடுறேன். நல்லா கலந்து விட்டுருங்க எல்லாத்தையும். இது வந்து ரொம்பவே ஈஸிங்க. நினச்ச நேரம் டக்குன்னு செய்யலாம். இந்த வடையை பொறுத்தவரையிலும் கடலப்பருப்பு கூட ஊற லேட் ஆகும். இது வந்து டக்குன்னு ஊறிடும். உடம்புக்கும் நல்லது துவரம்பருப்பு வடை. ரேஷன் துவரம்பருப்பு வந்து நிறைய பேர் பயன்படுத்தவே மாட்டாங்க. இப்படியும் செஞ்சு நம்ம சாப்பிட்லாம். சாம்பார் வச்சுட்டு ஒரு சைடிஷாக வந்து இந்த வடை போட்டோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கலந்துருச்சு, அவ்வளோதான். இப்போ கேஸில் வந்து ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா காயட்டும். ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. நான் 1 கிலோ எண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போது வடையை எடுத்து தட்டி போட்டுடலாம். கையை நனைச்சிக்குங்க. கையை நனைச்சிட்டு கொஞ்சம் நான் வந்து குண்டாவே போடுறேன். இந்த வடையை பொறுத்தவரைலாம் உள்ளே முங்கவே முங்காதுங்க. போட்ட உடனே வந்து உளுந்து வடை எப்படி மிதக்குமோ அந்த மாதிரி மிதக்கும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள், போட்ட உடனே மேலே வருது பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்பவே அமக்கலமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஒரு 8 வடை கிட்ட போட்டேங்க. கொஞ்ச நேரம் வந்து கம்பி போடாதீங்க, நல்லா வேகட்டும். ஒரு 2 நிமிஷத்தில் திருப்பிடலாம். அப்படியே லைட்டாக வந்து திருப்பி விடுங்க. நீங்கள் இது வரைக்கும் இந்த மாதிரி டேஸ்ட்டில் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இதே பருப்பில் நீங்கள் வெங்காயத்தை குறைச்சிட்டு கேரட், கோஸு, பீன்ஸு இதெல்லாம் வந்து பொடியாக கட் பண்ணி வெஜிடபிள்லாம் போட்டு கூட ஹெல்த்தியாக வந்து சுட்டு தரலாங்க. ரொம்பவே சூப்பராக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். வடை நல்லாவே செவந்துருச்சுங்க. மசால் வடை கூட லேட் ஆகும். ஆனால் இந்த பருப்பு வடை வந்து நம்மளுக்கு 5 நிமிஷத்தில் வெந்துருங்க. எடுத்துடலாம்.
எண்ணெயும் அந்தளவுக்கு உரியவே உரியாதுங்க. இது போட்ட உடனே ஒரு நிமிஷத்தில் எண்ணெயே இருக்காது. இன்னொரு ஷிஃப்ட்டு போட்டுடலாம். இன்னொரு ஷிஃப்ட்டு போட்டாச்சு, வேகட்டும். இந்த வடையில் அப்படி என்ன ஸ்பெஷல்னு கேட்குறீங்களா? கண்டிப்பாக வாங்க. 1 கிலோ எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் உரியவே உரியாது. நான் எல்லா வடையும் பொரிச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். ஊற்றின எண்ணெய் அப்படியே இருக்கும். ஒரு 100 கிராம் 50 கிராம் அளவு தான் செலவாகும். எல்லாத்தையும் பொரிச்ச பிறகு உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். வடை நல்லா வெந்துருச்சு, இதை எடுத்துடலாம். இன்னொரு ஷிஃப்ட்டு போட்டுடலாம். நான் எல்லா வடையும் ஒரே ஷிஃப்ட்டாக போட்டேங்க. அவ்வளோதான், காலி. 3 ஷிஃப்ட்டுலேயே முடிஞ்சிருச்சு. அவ்வளோதாங்க, எல்லா வடையும் பொரிஞ்சிருச்சு. இந்த கொஞ்சம் கூட போட்டதுனால கூட ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு. எல்லா வடையும் ஒன்றாவே போட்டுட்டேன். எப்போவுமே வந்து நம்ம வந்து வடை வந்து குவான்டிட்டி அதிகமாக போடும்போது கொஞ்சம் வேகத்துக்கு நேரம் ஆகும். கொஞ்சமாக போடும்போது டக்கு டக்குன்னு வெந்துடும். இப்போ இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு எவ்வளோ வடை வந்திருக்குன்னு பார்ப்போம். அதே மாதிரி பாருங்கள், ஊற்றின எண்ணெயும் அப்படியே இருக்குது பாருங்கள். எண்ணெய் வந்து ஊற்றின 1 கிலோ எண்ணெய் ஊற்றினோம், அப்படியே இருக்குது. அரை கிலோ பருப்பு கிட்ட நம்ம வந்து வடை சுட்டு எடுத்தாச்சு பாருங்கள். ஒரு 100 கிராம் எண்ணெய் தான் செலவாயிருக்கும். பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ எண்ணெய் இருக்குது அப்படியே. இப்போ எல்லா வடையும் பிளேட்டில் கொட்டிடலாம். மொத்தம் வந்து 30 வடை கிட்ட வந்திருக்குங்க. அரை கிலோ பருப்புக்கு 30 வடை வந்திருக்கு. 1/4 கிலோ போட்டிங்கன்னா 15 வடை வரும். நீங்கள் கால்குலேஷன் பண்ணி பருப்பு ஊற வச்சு பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.